முதன்முறையா முழு இமயமலை பகுதியும் ஜோன் 6, மண்டலம் 6 அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய புதிய பிரிவுல சேர்க்கப்பட்டிருக்கு. இந்த வரைபடத்தோட அடிப்படையில முழு இமயமலை பகுதியும் தீவிர ஆபத்து அப்படிங்கிற அபாய கட்டத்துக்குள்ள கொண்டு வரப்பட்டிருக்கு. இன்னொரு அதிர்ச்சிகரமான தகவலை சொல்றேன். இந்தியாவுடைய 61% பகுதிகள் இப்ப அதிகாரப்பூர்வமா மிதமான மற்றும் அதிக நிலநடுக்க ஆபத்து மண்டலங்களுக்குள்ள நுழைஞ்சிருக்கு. அப்படி பார்த்தா இந்தியாவோட பாதிக்கும் மேற்பட்ட பகுதிகளில் வலுவான நிலநடுக்கங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. மண்டலம் 6 அப்படின்னு ஒரு வகையை பார்த்தோம். அப்படின்னா என்ன? இந்த பகுதி மிகவும் வலுவான, மிகவும் அழிவை ஏற்படுத்தக்கூடிய பூகம்பங்களை எதிர்கொள்ளவிருக்கிற பகுதி. மற்ற மண்டலங்களை விட இந்த ஜோன் 6க்குள்ள வரக்கூடிய நிலப்பகுதி அதிகமா அசையக்கூடும். இந்த பகுதியில இருக்கக்கூடிய கட்டடங்களுக்கு கூடுதல் வலுவான பாதுகாப்பு வடிவமைப்புகள் தேவை. இது அடிப்படையில பூகம்பங்களுக்கான சிவப்பு எச்சரிக்கை மண்டலம், ரெட் அலர்ட் ஜோன் அப்படின்னு சொல்லலாம். இப்ப புதுசா வெளியிடப்பட்டிருக்க மேப்ல முழு இமயமலை பகுதியும் மண்டலம் 6க்குள்ள கொண்டு வரப்பட்டிருக்கு.